இதுக்கு வந்து விட்டமின் D deficiency இல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தோம்னா ஜென்ரலாக வந்து எங்கேயுமே கீழே விழுந்திருக்க மாட்டாங்க. பட் ஆனால் போன் பெயின் சிவியராக இருக்கும்பாங்க, மசில் பெயின் இருக்கும்பாங்க. அப்புறம் வந்து ஒரு விதமான சோர்வோடே இருப்பாங்க, ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கனால, நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கனால சளி, காய்ச்சல், இன்ஃபெக்ஷன்ஸ்னால நிறைய பிரச்சனைகள் வரதை பார்த்திருப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கப்ப நம்ம விட்டமின் டி செக் பண்ணி பார்க்குறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு குறைபாடு இருக்கும், விட்டமின் D குறைபாடு இருக்கும். ஸோ அதனால வந்து விட்டமின் D குறைபாடு இருந்தாலே வந்து போனை மட்டும் தான் அஃபெக்ட் பண்ணணும்னு கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த பிரெயின், அதாவது காக்னிட்டிவ் ஃபியூச்சர்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷனு, இந்த சைசோஃப்ரீனியா போன்ற பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்தபடியாக வந்து இம்யூனிட்டியை வந்து நம்மளுக்கு பாதிக்கும். இம்யூனிட்டியை பாதிச்சுன்னா நம்மளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியாகி இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளங்கள்லாம் வருது. இதனால விட்டமின் D குறைபாடு இருக்கவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளங்கள்லாம் வருது. பிளட் வெசல்ஸ்ல, அதாவது ரத்த குழாய்களில் வந்து அடைப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரோக் ப்ராப்ளங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஆய்வுகள் சொல்றாங்க. ரெண்டாவது வந்து விட்டமின் D குறைபாடு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஸ்கின்லாம் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆகி ப்ரீமெச்சூர் ஏஜிங் ஆகுது. அதாவது சின்ன வயசுலேயே வந்து நம்மளுக்கு தோள்களில் சுருக்கமாகுது அப்படின்ட்டு ஆய்வுகள் நிறைய சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து இந்த ரத்த குழாய்களை வந்து கரெக்டாக வந்து இந்த எண்டோத்தெலியம் லேயரை வந்து இது பாதுகாக்கிறனால நமக்கு பிளட் ப்ரெஷரையும் விட்டமின் D வந்து கண்ட்ரோல் பண்ணுது, ரெகுலேட் பண்ணுது. ரெனின் ஆஞ்சியோடென்சின் சிஸ்டம் மூலமா இது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்ட்டு ஆய்வுகள் நிறைய சொல்றாங்க.